ஒவ்வொரு ஊரினுடைய அந்த தட்ப வெப்பநிலை சூழ்நிலைக்கேற்ப இந்த வாஸ்து சாஸ்திரம் என்பதும் மாறுபடத்தான் செய்கிறது. நிருத்தி மூலை என்று அழைக்கப்படக்கூடிய தென்மேற்கு மூலையும் ஈசான்ய மூலை என்று அழைக்கக்கூடிய அந்த வடகிழக்கு மூலையும் தான் டிவைன்லி ஆங்கிள், தெய்வீக மூலைகள்னு சொல்லுவா. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயருடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அவர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வாடகை வீட்டில் வசிப்பவர்கள் இந்த வாஸ்து குறைபாட்டினை நீக்குவது எப்படி அப்படிங்கிறது அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. வாடகை வீடு மாத்திரமல்ல, சொந்த வீட்டிலே வசிப்பவர்கள் கூட ஏதோ ஒரு வாஸ்து குறைபாடு இருக்குன்னே வச்சுப்போமே, யாரோ ஒரு வாஸ்து நிபுணர் வந்து பார்த்து சொல்றாருன்னே வச்சுப்போம், இந்த இடத்துல குறையா இருக்குன்னு சொல்லி, அதற்காக உடனே அதை இடித்து இதனை மாற்றி இதனை இப்படி அமைக்க வேண்டும், கட்ட வேண்டும், மாற்றி கட்ட வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களுக்குள்ளெல்லாம் போகணுங்கிற அவசியமே இல்லை. வாஸ்து என்பது புவியியல் சார்ந்த ஒரு அறிவியல் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு ஊரினுடைய அந்த தட்ப வெப்பநிலை சூழ்நிலைக்கேற்ப இந்த வாஸ்து சாஸ்திரம் என்பதும் மாறுபடத்தான் செய்கிறது. இங்க இருக்கக்கூடிய இந்த வாஸ்து சாஸ்திரத்தை அப்படியே கொண்டு போய் அமெரிக்கால வந்து ஒரு மின்னசோட்டாங்கிற ஒரு பகுதியில் இருக்கான்னு சொன்னா அங்க போய் அதை அப்படியே அப்ளை பண்ணி பார்க்க கூடாது. சார் அரிசோனால இருக்கான்னு சொன்னா, கலிபோர்னியால இருக்கான்னு சொன்னா, அந்தந்த ஊர்ல இந்த புவியியல் அமைப்பானது எப்படி இருக்கிறதோ அதற்கு ஏற்றாற்போல் வாஸ்துவினை அமைத்துக் கொள்ள வேண்டியது. சரி, நம்ம விஷயத்துக்குள்ள வந்துடலாம். உதாரணத்திற்கு இப்போ நம்ம வீட்டிலேயே எடுத்துப்போமே, இந்த ஊர்லயே நம்ம இருக்கோம், நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம்னு வச்சுட்டா கூட இந்த ஊரினுடைய வாஸ்துவின்படி பொதுவாக சொல்லுவா, தென்மேற்கு மூலை என்பது உயர்ந்திருக்க வேண்டும், வடகிழக்கு மூலை என்பது தாழ்ந்திருக்க வேண்டும்ங்கிற மாதிரிலாம் சொல்லுவா தெரியுமா? அப்படி இருக்கும் பொழுது சார் எங்க வீட்டில் வடகிழக்குங்கிறது ஒசந்து போச்சு, தென்மேற்குங்கிறது ரொம்ப டவுன்ல இருக்கு அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் இருந்தால் அதற்கு என்ன செய்ய வேண்டும்ங்கிறத யோசிச்சுக்கணும். இதுக்காக வந்து ரொம்ப பெருசா ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம மனசுல நினைச்சு குழப்பிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. உதாரணத்திற்கு வடகிழக்குல வெயிட் சேர்க்காதேன்னு சொல்றா, ரொம்ப நிறைய மூட்டைகள்லாம் அங்கே கொண்டு போய் போட்டு வச்சிருக்கோம்னு சொன்னா, ஒரு குடோன் அப்படிங்கிறத வந்து வடகிழக்குல வச்சிருக்கான்னு சொன்னா அதனை மாற்றி அமைத்து கொள்ள வேண்டியது. இடிச்சு கட்டணுங்கிறது இல்லை, அந்த ரூமை வந்து யூஸ் பண்ணிட்டு வேற ஒரு ரூமுக்கு அந்த ஸ்டாக் எல்லாம் மாற்றி வச்சுக்கணும். இது எல்லாவற்றையும் விட எதுவுமே என்னால் அங்கே மாற்ற முடியாது சார், ஆனால் கடுமையான பிரச்சனைங்கிறது இருக்குன்னு சொன்னா என்ன தெரியுமா பண்ணணும்? ஈசான்ய பாகம் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த வடகிழக்குன்னு சொல்றா இல்லையா, வடக்கும் கிழக்கும் சேரக்கூடிய அந்த பாகமானது அந்த அந்த மனையையே தன்னுடைய கட்டுக்குள்ளாக வைத்திருக்கக்கூடிய ஒரு பாகம் சொல்றா. அதை வந்து டிவைன்லி ஆங்கிள்னே சொல்லுவா. தெய்வீக மூலை என்று இரண்டு மூலைகளுக்கு பெயர். என்ன என்ன மூலைன்னு சொல்லி பார்த்தோம்னா, தென்மேற்கு மூலைன்னு சொல்றா இல்லையா, நிருத்தி மூலை என்று அழைக்கப்படக்கூடிய தென்மேற்கு மூலையும் ஈசான்ய மூலை என்று அழைக்கக்கூடிய அந்த வடகிழக்கு மூலையும் தான் டிவைன்லி ஆங்கிள், தெய்வீக மூலைகள்னு சொல்லுவார். இந்த நிருதி மூலைக்கு கன்னி மூலை என்றே பெயர். இந்த கன்னி மூலையிலே ஒரு பிள்ளையாரை வைத்துக் கொள்ள வேண்டியது. அது சின்னதா ஒரு பிள்ளையார் சிலையாக இருந்தாலும் சரி, அல்லது சுவர் பகுதியாக இருந்தால் அங்க வந்து ஒரு டைல்ஸ்ல கூட ஒரு பிள்ளையாரை கொண்டு வந்து ஒட்டி வச்சுக்கலாம். நம்ம இந்த கோவில்லாம் பிரதட்சணம் பண்ணும்போது பார்க்கலாம், கரெக்டா கோவிலை சுத்தி வரும்போது பிரகாரத்துல பார்த்தோம்னா அந்த தென்மேற்கு மூலைன்னு சொல்றா இல்லையா, அந்த நிருதி மூலையிலே ஒரு பிள்ளையாரினுடைய சன்னதியை அமைத்திருப்பார்கள். அங்க அந்த சன்னதி இல்லைன்னா கூட அந்த தென்மேற்கு மூலையில் இருக்கக்கூடிய அந்த சுற்றுப்புற சுவர் இருக்கு இல்லையா, அந்த காம்பவுண்ட் சவுண்ட்லேயே பார்த்தோம்னா அந்த கருங்கல்லிலேயே அங்க ஒரு பிள்ளையாரினுடைய ஒரு உருவமானது செதுக்கப்பட்டிருக்கும். ஆக தென்மேற்கு மூலையிலே பிள்ளையாரினுடைய உருவம் இருந்தால் அந்த வீட்டிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் காணாமல் போகுங்கிறார். அதே மாதிரி ஈசான்ய பாகம் அப்படின்னு வரும் பொழுது, வடகிழக்கு மூலை என்பது வரும் பொழுது அந்த மூலையில ஒரு பூஜை ரூம்ங்கிறது இருக்கணும், அல்லது அங்க விளக்குங்கிறத ஏத்தின்னு இருக்கணும். சார் இதெல்லாம் நான் குடியிருக்கிற வீட்டில் அங்க வந்து சாத்தியப்படாதுன்னு நினைச்சோம்னா அழகா ஒரு விஷயத்த பண்ணலாம். என்ன தெரியுமா? அங்க ஒரு நீர் பானை என்பதை வைத்து விட வேண்டியது. எந்த இடத்துலன்னு சொன்னோம்னா நார்த் ஈஸ்ட் கார்னர் ஆகிய அந்த ஈசான்ய பாகமாகிய வடக்கு மூலையும் கிழக்கு மூலையும் ஒன்றாக இணைகிறது அல்லவா, அந்த வடகிழக்கு பாகத்திலே ஒரு பானை நிறைய தண்ணியை வச்சிட வேண்டியது. டெய்லி அந்த தண்ணியை மாத்திண்டே இருக்கணும். அந்த தண்ணியை நம்ம போய் குடிக்க வேண்டியது, மாற்ற வேண்டியது. அது ரெகுலராக அதை யூஸ் பண்ற மாதிரி அந்த இடத்துல நீர் அப்படிங்கிறத வச்சுட்டாலே இந்த நீரானது என்ன பண்ணுன்னு சொன்னா இந்த வீட்டிலே இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் நீர்த்து போக செய்யக்கூடிய சக்தி என்பது வடகிழக்கு பாகத்தில் இருக்கக்கூடிய நீருக்கு உண்டு. அதனாலதான் நிறைய பேர் வீட்டில் பார்த்தோம்னா தோட்டத்துல அந்த வடக்கு திசையிலோ அல்லது வடகிழக்கு திசையிலோ தான் அந்த கிணறு அப்படிங்கிறதே வெட்டி வச்சிருப்பா. அந்த கிணறுங்கிறது நார்த் ஈஸ்ட் கார்னர்ல இருந்துட்டாலே அந்த வீட்டில எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒரு சில பேர் இப்பெல்லாம் என்ன பண்றாங்கன்னா இந்த நார்த் ஈஸ்ட் கார்னர்ல தான் இந்த போர் அப்படிங்கிறத இறக்கியிருப்பா. போர் போட்டா கூட அந்த இடத்திலிருந்து நீர் அப்படிங்கிறது டெய்லியே வெளியில வந்துட்டே இருக்கு இல்லையா. தண்ணீர் என்பது அந்த வடகிழக்கு மூலையிலே அது சுரந்து கொண்டே இருந்தாலே ஆட்டோமேட்டிக்கா அந்த குடும்பத்துல எந்த பிரச்சனையும் இருக்காதுங்கிறா. இது போக எளிமையான வழி என்ன தெரியுமா? அது வாடகை வீடாக இருந்தாலும் சரி, வீட்டிற்குள்ளாக சூரிய வெளிச்சம் என்பது வர வேண்டும். எவர் ஒருவர் வீட்டிற்குள்ளாக பகல் பொழுதிலே அந்த சூரிய வெளிச்சம் என்பது வருகிறதோ அவர்கள் வீட்டிலே வாஸ்து குறைபாடு என்பதே இருக்காது. சிம்பிளான லாஜிக்கு. வீட்டுக்குள்ள சூரிய வெளிச்சம்ங்கிறது வந்தா அந்த வீட்டிற்குள்ளாக கிருமிகளினுடைய தாக்கம் என்பது குறைவாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி என்பது ஆட்டோமேட்டிக்கா அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பெருகிடும்னு சொல்றார். இது போக நம்முடைய இந்த சீசன் சொல்றோம் இல்லையா, அந்த பருவக்காற்றுன்னு சொல்றோம். வடகிழக்கு பருவக்காற்று, தென்மேற்கு பருவக்காற்றுலாம் நம்ம படிக்கிறோம் இல்லையா? ஆக இந்த இரண்டு திசைகளிலும், வடகிழக்கு திசைகளிலும் சரி, அந்த தென்மேற்கு திசையிலும் சரி, அந்த திசையில ஜன்னல் இருக்கான்னு பாருங்கோ. அந்த ஜன்னலை திறந்து வைங்கோ போதும். உங்க வீட்டுல எந்த வாஸ்து குறைபாடு இருந்தாலும் இந்த இரண்டு பக்கத்திலும் இருக்கக்கூடிய ஜன்னல் வழியாக வரக்கூடிய காற்றுங்கிறது இருக்கு தெரியுமா? வீட்டுக்குள்ள அந்த தென்மேற்கு திசையிலிருந்து காத்து வந்து வடகிழக்கு திசையிலே வெளியில போனாலும் சரி, அல்லது வடகிழக்கு திசையிலிருந்து சீசனுக்கு தகுந்த மாதிரி மாறும் இல்லையா காத்து, வடகிழக்கு திசையிலிருந்து காத்து உள்ள வந்து தென்மேற்கு திசை வழியாக வெளியே போனாலும் சரி, அந்த வீட்டிற்குள்ளாக இருக்கக்கூடிய அத்தனை எதிர்மறையான சக்திகளும் காணாமல் போகும். வாஸ்து குறைபாடு என்பது நீங்கிவிடும். ஆக சிம்பிளான பரிகாரம் சொன்னா வீட்டுக்குள்ள வெளிச்சம் வரணுங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது நீர் அப்படிங்கிற ஒரு விஷயம், அந்த தண்ணிங்கிற விஷயம் வடகிழக்கு மூலையில கொண்டு போய் வச்சிடுங்கோ. பானவா வாங்கி வைக்கணுங்கிறது இல்லை. நீங்க வந்து ஒரு வீட்டுல வந்து ஒரு வாட்டர் ஃபில்டர் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னா கூட அதை கூட வடகிழக்கு பாகத்திலே வச்சுடலாம். அல்லது ஒரு கேன் கவுத்து வச்சிருக்கோம் சார், அந்த கேன்ல இருந்தா நாங்க தண்ணியை பிடிச்சிப்போம்னு சொன்னா கூட அந்த வடகிழக்கு திசையிலே நீர் என்பதை வைத்து ஒரு நீர் பாத்திரத்தை வைத்து அந்த நீரை தினமும் உப- உபயோகப்படுத்தி கொண்டு இது போக அந்த டெய்லி வாட்டரை சேஞ்ச் பண்ணிட்டே இருந்துட்டோம்னாலே ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வீட்டிலே இருக்கக்கூடிய அந்த வாஸ்து குறைபாடு என்பது நீங்கிவிடும். அதே நேரத்தில் முக்கியமான பாயிண்ட் என்ன தெரியுமா? அந்த நீரை மாற்றுகிறேன் பேர் வழி என்று அந்த தண்ணீரை எந்த காலத்திலும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. தண்ணியை தூக்கி குப்பையில கொட்டக்கூடாது. தண்ணிங்கிறது அங்கே இருந்துட்டே இருக்கணும். நீரை தூக்கி வீணாக்கினால், நீரை வீணாக செலவழித்தோமேயானால் நம்ம வீட்டில் பணம் அப்படிங்கிறதும் தன்னால் கரைஞ்சிட்டே இருக்கும். ஆக எந்த சூழலிலும் தண்ணீரை வீணடிக்க கூடாதுங்கிறதையும் நினைவிலே கொள்ள வேண்டும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.